Hi friends, மலர் யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு வராகி அம்மனோட வளர்பிறை பஞ்சமி மே மாதத்தில் எந்த தேதி வருகிறது தாங்க பார்க்க போகிறோம். வராகி அம்மனை நிறைய பேர் வழிபடுறாங்கங்க. அதனால் நிறைய பலனும் அடைஞ்சிருக்காங்கங்க. நம்ம சேனலில் வராகி அம்மன் பற்றி நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தாங்க தொடர்ந்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் வராகி அம்மனால் பலன் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனலாக இருக்குங்க. நிறைய பேருக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்குங்க. தேங்காய் விளக்கு தேய்பிறை பஞ்சமியில் போடணுமா வளர்பிறை பஞ்சமியில் போடணுமா அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. பஞ்சமி திதியில் நம்ம தேங்காய் தீபம் போடணும், அவ்வளோதாங்க. தவிர தேய்பிறையில தான் போடணும் வளர்பிறை பஞ்சமியில தான் போடணும்னு இல்லைங்க. ஆனால் நம்ம வைக்கிற வேண்டுதல்கள் தாங்க தேய்பிறை பஞ்சமிக்கும் வளர்பிறை பஞ்சமிக்கும் வேறுபாடு இருக்கு. தேய்பிறை மாதிரி நமக்கு இருக்க பிரச்சனைகள்லாம் காணாமல் போயிடணும் அப்படின்ற விஷயத்துக்கு நம்ம தேய்பிறை பஞ்சமியில வேண்டுதல் வைக்கணுங்க. உதாரணத்துக்கு ஒரு உடம்பு சரியில்லை, நோய் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே போகணும், கடன் சார்ந்த பிரச்சனைகள் போகணும் அப்படின்னு நமக்கு இருக்கிற துன்பங்கள்லாம் விலகணும் அப்படின்ற விஷயத்தை எல்லாமே நம்ம தேய்பிறை பஞ்சமியில வேண்டுதலை வச்சுக்கலாங்க. வளர்பிறை பஞ்சமியில நமக்கு இந்த பொருள் வேணும், நமக்கு இந்த விஷயம் வரணும், நமக்கு பண வரவு அதிகமாகணும், சந்தோஷங்கள் நம்ம குடும்பத்துல வரணும் அப்படின்ற ஒரு வேண்டுதல் எல்லாமே வளர்பிறை பஞ்சமியில வச்சுக்கலாங்க. இதுதாங்க அந்த ரெண்டு பஞ்சமிக்குமே இருக்கிற ஒரு வித்தியாசம். நம்ம தேங்காய் தீபமோ வெற்றிலை தீபமோ எந்த தீபமா இருந்தாலுமே ரெண்டு பஞ்சமிக்குமே போடலாங்க. இந்த சித்திரை மாத வளர்பிறை பஞ்சமி ஞாயிற்றுக்கிழமை தாங்க வந்திருக்கு. போன சித்திரை மாத தேய்பிறை பஞ்சமியுமே ஞாயிற்றுக்கிழமை தான் வந்தது. இதுவுமே ஞாயிற்றுக்கிழமை தாங்க வந்திருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குங்க. அசைவம் சாப்பிடலாமா, அசைவம் சாப்பிட்டு விளக்கு போடலாமா, இல்லை வீட்டில் நான் அசைவம் செய்ய வேண்டியதாக இருக்குது ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால அசைவம் நான் வீட்டில் செஞ்சுட்டு மட்டும் சாப்பிடாம இருந்து நான் விளக்கு போடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ உங்கள் டவுட்ஸுக்குமே இந்த வீடியோவில் கண்டிப்பாக பதில் இருக்குங்க. மே மாத வளர்பிறை பஞ்சமி மே மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 5:18 மணிக்கு தொடங்குதுங்க. மறுநாள் திங்கட்கிழமை 13ஆம் தேதி 5:20 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவே பஞ்சமி திதி இருக்குது. வழக்கமாக நம்மளோட பஞ்சமி வழிபாட்டை வந்து சாயங்காலம் 6:30க்கு மேலே தான் வச்சுக்குவோம். நானுமே 5 பஞ்சமி திதிக்கு இப்போ தேங்காய் விளக்கு போட்டுட்ருக்கேங்க. அந்த தேங்காய் தீபத்தோட வீடியோவுமே நான் உங்களுக்கு சீக்கிரமாக போஸ்ட் பண்ணுறேன். அந்த தேங்காய் தீபம் வந்து எனக்கு வந்து இது 5வது பஞ்சமி திதி தேங்காய் தீபம் போடுறேங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு வேண்டி போட்டுட்ருப்பீங்க. அதை கண்டினியூவாக போடுங்க. நடுவில் ஒரு மென்சஸால் நீங்கள் போடாமல் விட்டாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் அந்த பஞ்சமி திதியை விட்டுட்டு அடுத்தது வந்துட்டு நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். திரும்பி ஃபஸ்ட்லேருந்து கண்டினியூ பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் ஃபஸ்ட்லேருந்து கண்டினியூ பண்ண வேண்டாங்க. இந்த கணக்கை வந்து நீங்கள் தொடர்ந்து வச்சுக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் அசைவம் சாப்பிட்றதா இருந்தால் தேங்காய் தீபம் யார் போடுறீங்களோ அவங்க வந்து அசைவம் சாப்பிடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, வீட்டில் அசைவம் செய்ய வேண்டியதாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாப்பிடாதீங்க. ஆனால் சிலரால் அந்த விஷயத்தை தடுக்க முடியாது இல்லைங்களா? அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அசைவம் செஞ்சிருங்க. செஞ்சு பசங்களுக்கெல்லாம் கொடுத்துருங்க. நீங்கள் மட்டும் சாப்பிடாதீங்க. சாயங்காலம் வீடு எல்லாத்தையுமே தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணலாங்க. ஏன்னா சில விஷயங்களை நம்மளால் தவிர்க்க முடியாதுன்ற போது நம்ம கடவுளுக்கு தெரியும். அதனால் வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நம்ம மனசுக்கு ஒரு குத்தமாக நீங்கள் அந்த மாதிரி சாமி கும்பிடணுன்றது இல்லைங்க. ஏன்னா நீங்கள் விரதம் இருக்கிறீங்க, நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்க, அங்கே அதுதான் முக்கியங்க. நீங்கள் எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை லீவில் இருப்பாங்க. அவங்க எதிர்பார்ப்பாங்க, சண்டே மட்டும்தான் வீட்டில் இருக்கோம், செய்யலையே அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நீங்கள் செய்ய முடியலன்னா வெளியில் கூட போய் சாப்பிட்டுக்க சொல்லுங்கள். அப்படி செய்ய முடியுன்ற பட்சத்தில் நீங்கள் செஞ்சு அவங்களுக்கு மட்டும் கொடுக்கலாங்க. சாயங்காலம் வீடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் பூஜை பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை நீங்களுமே நான்வெஜ் சாப்பிட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாங்க. திங்கட்கிழமை காலையில் 5:20 வரைக்குமே பஞ்சமி திதி இருக்குங்க. திங்கட்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் தேங்காய் தீபம் போட்டு உங்களோட பூஜையை நீங்கள் பண்ணலாங்க. ஸோ இது ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ரெண்டு ஆப்ஷனில் எது வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறதுமே ஒரு சிறப்பான விஷயந்தான். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவு திங்கட்கிழமை காலையில் நீங்கள் செய்யலாங்க பூஜையை. வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வராகி அம்மன் ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோவை நல்லா தொடச்சிட்டு சிகப்பு நிற பூக்களால் நம்ம அலங்காரம் பண்ணணுங்க. உங்கள்கிட்ட வராகி அம்மனோட சிலை இருந்ததுன்னா வராகி அம்மனுக்கு 5 வகை அபிஷேக பொருட்களால் நம்ம அபிஷேகம் செய்யணுங்க. எல்லா வீடியோஸ்லுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். நம்ம பூஜை பண்ணும்பொழுது உங்களால் முடிந்த ஒரு நெய்வேத்தியத்தை வைங்க. அது அம்மனுக்கு பிடித்ததாக இருக்கட்டும், ஒரு மாதுளம் பழச்சொலையாக இருக்கட்டும், இல்லை எதுவுமே வைக்க முடியல அப்படின்னா கூட வெறும் பானகம் போதுங்க. அது அவங்களுக்கு ரொம்ப உகந்தது. கிழங்கு வகைகள் வைக்கலாம், இல்லை வந்துட்டு ஒரு உளுத்த வடை வைக்கலாம், பருப்பு முக்கடலை வைங்க. ஸோ இந்த மாதிரி உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை வச்சு நீங்கள் வழிபடுங்க. பூஜை முடித்த பிறகு விரதத்தை முடிச்சுக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி பூஜை பண்ணும் பொழுது வராகி அம்மனோட ஸ்லோகங்கள் நிறைய சொல்லுங்க, 108 போற்றிகள் சொல்லுங்க. இல்லை எதுவுமே தெரியாது அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, வராகி அம்மன் தாயே போற்றின்றதையே ஒரு 11 வாட்டி, ஒரு 21 வாட்டி ஒற்றைப்படை எண் கணக்கு வகையில் நீங்கள் சொல்லி உங்களோட பூஜையை நிறைவு செய்யலாங்க.
கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறுங்க. இது அனுபவ உண்மை, நிறைய பேர் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் நானுமே உங்ககிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலையுமே நீங்கள் வைங்க. 5 தேங்காய் தீபம் போட்டு விளக்கிட்டுங்க. இல்லை வெற்றிலை தீபம், இல்லை சின்னதாக ஒரு அகல் விளக்கு வச்சு கூட நீங்கள் வராகி அம்மனை நினச்சி பூஜை பண்ணுங்க. இல்லை வராகி அம்மன் ஃபோட்டோ இல்லை என்கிட்ட சிலை இல்லை அப்படின்னா கூட ஒரு வெத்தலையில் மஞ்சளை நீங்கள் பிடிச்சு வச்சு அதில் குங்குமம் வச்சு அவங்கள வராகி அம்மனா நினச்சிக்கலாங்க. இல்லை அகல் தீபத்தை நீங்கள் ஏற்றி சிகப்பு நிற பூக்களால் அலங்காரம் பண்ணி அவங்கள வராகி அம்மனா நினச்சி நீங்கள் வழிபடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு நீங்கள் அடைஞ்ச பலனையுமே என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய கோவில்கள் பற்றி போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் திருப்பதியை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக போட்டிருக்கேங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என்னோட கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. என்னோட சேனலையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேண்டிய வீடியோஸ் இருந்தால் நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் அண்ட் thank you.